பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை ஏழு. நீ என் வழிகளில் நடந்து என் திருமுறைகளை கடைபிடித்து ஒழுகினால் நீ என் இல்லத்தை ஆள்வாய், என் திருமுற்றங்களுக்கு பொறுப்பாளி ஆவாய். இங்கே நிற்கும் தூதர்களிடையே சென்று வரும் உரிமையை உனக்கு தருவேன் என்று படைகளின் ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் புதிய ஆற்றலையும் புதிய வல்லமையும் எங்களுக்கு தருவதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அனுதினமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து எங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் இருக்க நீர் உதவி செய்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் நீர் எங்களோடு நடக்கின்றீர். எங்களுக்கு உமது விதிமுறைகளை கற்றுக் கொடுக்கின்றீர். உம்மை போல் வாழ எங்களை பழக்குகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நீர் எடுத்து மாற்றுகின்றீர். கடன் பிரச்சனையை மாற்றியிருக்கின்றீர். சமாதானத்தையும் அமைதியும் கொடுத்திருக்கின்றீர். நல்ல உறவோடு வாழக்கூடிய வல்லமையை ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே தகப்பனே, உமது பிள்ளையாய் மாறக்கூடிய உரிமை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரே படைகளின் ஆண்டவராய் இருக்கின்றீர், உன்னத தகப்பனாய் இருக்கின்றீர், பெரியவராய் இருக்கின்றீர். உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலுக்கு பதில் தரக்கூடியவராய் இருக்கின்றீரே. இதோ உமது திருமுன் அமைதியாய் இருந்து ஜெபிக்கக்கூடிய இந்த வாய்ப்பை எங்களுக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் பலவீனமாய் இருக்கின்றோம். இந்த புனித வாரத்திலே எங்களுடைய பலவீனங்களை உமது திரு கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே உம்மை நோக்கி உருக்கமாய் மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய பலவீனத்திற்கு ஏற்றபடி நீர் எங்களை தந்தித்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு இருக்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது அன்பு கரங்களினால் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாய் இருக்கின்றோம். காது இருந்து நாங்கள் கேட்காதபடி இந்த உலகபூர்வமான குரலை மட்டும் கேட்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களை மன்னித்து அருள்வீராக.
இந்த நாட்களிலே ஆண்டவரே உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேக பிள்ளைகள் வேதனையோடும் கஷ்டங்களோடும் இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாபங்களாய் இருக்கலாம், பாவ பழக்க வழக்கங்களாய் இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுவீராக. உமது அன்பு கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அரவணைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தீ செயல்களை எங்களிடமிருந்து அகற்றி எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாயும், யார் யாரெல்லாம் பாவத்திற்கு துணை போகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே நீர் தொட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தினால் தூய்மைப்படுத்தி உமது கல்வாரி இரத்தத்திற்குள் மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை பாவம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையுமே அழித்து கொண்டு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் பாவம். பேராசை பெரு நஷ்டம் என்று சொல்வார்களே, பேராசையோடு இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் சுரண்டி தன்னுடைய குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தலைமுறைக்காகவும் சேர்த்து வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் உண்டு. ஆண்டவரே, உமது பார்வையில் இவை அனைத்தும் அருவருப்பானவை என்பதை உணர்கின்றோம். இயற்கை வளங்களை உருவாக்கியவர் நீர். இயற்கையை மனிதர் கட்டுப்படுத்தி ஆள வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் மனிதருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்தவர் நீர். ஆனால் அவர்கள் தீமை செய்யக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நீர் அவர்களை தண்டித்து கண்டித்து திருத்துவீர் தகப்பனே. இந்த நாளிலே அப்படிப்பட்டவர்களை திருத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே உன்னதர், பரிசுத்தர், தூய்மையானவர், வல்லமைமிக்க தெய்வம். எரேமியா ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையிலே நாங்கள் வாசிக்கிறோமே, எந்த உறவினரையும் நம்ப வேண்டாம், ஏனெனில் எல்லா உறவினரும் ஏமாற்றுபவர் என்பது உறுதி, அடுத்திருப்பவர் அனைவரும் புரணி பேசுகின்றனர் என்று. ஆம் தகப்பனே, இந்த உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாவம் என்னவென்றால் புரணி பேசுவது, மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவது, அருவருப்பான காரியங்களை பற்றி பேசுவது, மற்றவர்களுடைய பாவத்தை நினைத்து அவர்கள் தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டு அவ அவர்களை அவமானப்படுத்துபவர்கள் உண்டு. நியாய தீர்ப்பு எல்லாம் உமது கரத்தில் இருக்கின்றனவே. ஆனாலும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் தீர்ப்பிடக்கூடியவர்களையும் பார்த்து இருக்கின்றோம். இந்த நாளிலே இந்த நேரத்திலே உமது உன்னத பலன் இறங்கி வருவதாக. நம்பிக்கை துரோகிகள் இந்த நாட்களிலே உமது திரு சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நம்பி நம்பி ஏமாந்த நாட்கள் போதும். மனிதர்களை நம்பி நம்பி அவருடைய கரங்களிலும் சாத்தானுடைய கரங்களிலும் விழுந்த நாட்கள் போதும் தகப்பனே. இனி வாழக்கூடிய நாட்களிலே உம்மோடு இணைந்திருக்கவும், என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்யாதபடி இருக்கவும், ஒவ்வொரு நாளும் கசப்பு உணர்வுகளிலிருந்து வெளியிலே வரவும் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் குழந்தை செல்வங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. தூய்மையானவற்றை மட்டுமே தேடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் ஞானம் பெற்றவர்களாய் இருக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் திகில் எங்களை பற்றி கொள்ளாதபடி, திகிலினால் நாங்கள் துயருறாதபடி நீர் எங்களை சுற்றிலும் வேலியடைத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே ஆண்டவரே அமைதிக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக நல்ல உள்ளங்கள் உண்டு. அநேக இடங்களில் போர் நடந்து கொண்டு இருக்கின்றது. பாலஸ்தீனத்திலே போர் நடந்து கொண்டு இருக்கின்றது. அநேக பிள்ளைகள் தங்களுடைய வீடுகளையும் குழந்தைகளையும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் நடந்து அலைந்து திரிந்த இடம் இரத்த கரையாய் இப்பொழுது இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. தலைமுறை தலைமுறையாக நடந்து கொண்டு இருக்கின்றது. மனம் இறங்குவீராக. அந்த பிள்ளைகள் மீது மனம் இறங்கி ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களுக்குள் சமாதானத்தின் ஆவியை அனுப்பி பலப்படுத்தி நாடுகளுக்கிடையே சமாதானத்தை கட்டளையிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எல்லா நல்ல காரியங்களையும் செய்யக்கூடிய தெய்வம் நீர், அமைதியின் அரசராய் இருக்கக்கூடியவர் நீர், உன்னத பலத்தோடு மனிதர்கள் நடுவிலே இறங்கி வருபவர் நீர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நாட்களிலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டுக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அதே போல் ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு அதனால் பாதிக்கப்பட்டு மற்றவர்களை பாதிப்படைய செய்தவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அந்த நோய்களை குணப்படுத்த முடியாமல் தவிக்கக்கூடிய மருத்துவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சரியான மருந்தை கொடுக்காதபடி தவறான மருந்துகளை கொடுத்து இந்த உலகத்திலே நல்ல முறையில் சிகிச்சை கொடுக்காமல் இருக்கக்கூடிய மருத்துவர்களை மரு மருத்துவச்சிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கிருபையும் இரக்கமும் பலனும் கூட கடந்து வருவதாக. அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், வல்லவர், மகிமையின் தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களை வழிநடத்தும், பலப்படுத்தும் மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு இறைவனிடம் பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.